ட்ரெஸ் எல்லாம் ஓகே, செருப்பு பாருங்களேன் காலைல.
அது போன கான்சர்ட்ல எவனா தூக்கி அடிச்சிருந்துருப்பான், அதை போட்டு வந்திருப்பாரு அவன் ஞாபகார்த்தமா. தலைவரே வணக்கம். தலைவரே
வணக்கம். வணக்கம்.
என்ன மந்திரம் சொல்ல போறேன்?
கொஞ்சம்
அவருக்கே தெரியாது.
ஆ சரி சரி.
அமைதியா இருங்க. வாக்கப்பா, மூக்குத்தி முருகனுடைய அப்பா வந்திருக்க.
ஆ அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட மகனை பெத்ததுக்கு உன்னை தூக்கி ஜெயில போடணும் ஐயா.
ஏப்பா ஏப்பா இல்ல, மூக்குத்தி முருகன் அப்பா மாதிரி தான் இருப்பாரு, நீங்க அவருக்கு அப்பாவா?
நாக்க புடுங்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்க போறேன்.
உங்க பையன் மூக்குத்தி முருகனா, நீங்க நாக்கு நாகராஜனா?
யோ, என் பையனை கலாச்சு கலாச்சு பெரிய ஆள் ஆயிட்டான். இப்ப அவன் நீயே நினைச்சாலே அவனை தடுக்க முடியாது.
ஓ ஏன்?
அவன் கூட நீ எலெக்ஷன் நின்று பாரு, டெபாசிட் கூட வாங்க மாட்டேன்.
இல்ல நான் உட்காந்துக்கிறேன்.
இல்ல சொல்லிட்டு சொல்லிட்டு பாக்கெட்ல கை விடுறாரு பாத்தீங்களா?
ஒரு நாள் ஒரு நாள் அவன் இடத்துல இருந்து பாரு, அப்பதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
அவன் எங்கேயோ ரோட்ல பத்துனுப்பான், அவன் கூட என்னால இருக்க முடியாது.
வணக்கம்மா.
வணக்கம்.
நீங்க எலெக்ஷன் நிக்கிறீங்களா?
எலெக்ஷன்ல இருக்கு அங்கே.
எங்க கட்சியில நீங்க கூட்டணி நிக்கிறீங்களா?
உங்க கட்சி இல்ல, பொண்கள் கட்சி. நீங்க ஆண் தானே?
பொங்கல்
நான் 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 மூக்குத்தி முருகனுடைய கட்சி,
ஆ, மூக்குத்தி முருகன் அங்க தானே போனோம்.
மூக்குத்தி முருகனுடைய முன்னேற்ற கழகம்.
ஓ, அது பொண்கள் தானா?
ஆண்கள்.
ஆ, அதுதான் இவ்வளவு நேரம் நான் சொன்னேன்.
யோ சொல்லியா,
யோ சொல்லியா, நீ சொல்லியா?
ஆ, சொல்லு.
இது இது வேற ஆண்கள்,
ஆ,
நாக்கு நாகராஜன்.
இது வேற
ஓ, ஆண்கள் ஆண்கள் ரெண்டு வெரைட்டி இருக்கா?
அவங்க உங்க நாக்க புடுங்குறாங்களே.
இவங்க என்ன சொல்றா, நான் வேற ஆண்கள்னு.
அம்மா, இது வேற ஆண்கள்,
ஆ, வேற ஆண்கள்.
வேற ஆண்களா?
ஆ, ஓ ஓ,
கல்யாணம் ஆகாதவங்கள்.
ஓ, இன்னும் முரட்டு சிங்கா.
நீங்க கல்யாணம் ஆகி குழந்தைகள் நிறைய இருக்கே.
அம்மா, என் பையனுக்காக நான் ஓட்டு கேட்க வந்திருக்கேன்.
ஆ சரி.
ஒன்னும் அவனுக்கு கல்யாணம் ஆகல.
ஓ ஓகே ஓகே. மூக்குத்தி முருகனுக்கு.
ஆமா.
ஆ சரி. ரெண்டாம் கல்யாணம் மூணாம் கல்யாணம்?
யோ சொல்லியா.
என்ன?